அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை பாட்டு. என்னடா இவ கதை சொன்னாலே நம்மளால் கேட்க முடியாது, இப்போ பாட்டு வேறு பாட போகிறாளா அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. நம்ம சேனல் வந்து ஆரம்பித்து பார்த்திங்கன்னா எப்போவோ ஆரம்பித்தாச்சு நம்ம சேனல், சில வருடங்களுக்கு முன்னாடி. அது நீங்கள் ஓல்டஸ்ட் போய் பார்த்தா உங்களுக்கே சிரிப்பு வரும். நம்ம சேனல் எப்படி போகுது அப்படின்னு கேட்டால், அந்த ஆமை இருக்குது இல்லைங்க, ஆமை வந்து நகர ஆரம்பிச்சிருந்தா கூட இந்நேரம் இந்தியாவிலிருந்து எப்போவோ இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் போயிருக்கும், இல்லைன்னா அமெரிக்கா போயிருக்கும். ஆனால் நம்ம சேனல் இன்னும் மெதுவாக போயிட்டுருக்கு. ஸோ ஒரு டைம் இப்படி போயிட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சரின்னு தன்னம்பிக்கை பாட்டெல்லாம் கேட்டேன். அப்படி கேட்கும்போது ஒரு பாட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் வர லைன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது கேட்கும்போது என்னை நானே தட்டி கொடுத்துக்கிட்டேன். சார் அந்த பாட்டு வந்து நம்ம வீடியோவில் போடலான்னு நினச்சேன். பட் ஆனால் அந்த பாட்டு எடுத்து அப்படியே போடக்கூடாது, காப்பிரைட் ப்ராப்ளம் வரும், அது தவறு. இன்னொருத்தர் கஷ்டப்பட்டு உழைப்பு அப்படியே எடுத்து நம்ம போடக்கூடாது அல்லவா. சரி, அதில் இருக்கிற சில வரிகள் நாமளே பாடித்தான் பார்ப்போமே, நமக்கு பாட்டு வராது தான், இருந்தாலும் நீங்கள் அந்த வரிகளை கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு உத்வேகமாக இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. போகலாமாங்க? தன் நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா, நல்லது நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா, பிறப்பது ஓர் முறைதான் மனிதா நினைத்ததை நடத்திடடா, இறப்பது விடுமுறைதான் நீ இங்கு அதற்குள் ஜெயித்திடலாம், உன்னை சுற்றி தானே இந்த பூமி சுழல்கிறது, உன்முகம் பார்த்திடத்தானே தினமும் சூரியன் உதிக்கிறது, தன் நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. உங்களுக்கு இந்த பாட்டு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, இந்த வரிகள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.